Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். ரீசெண்டாக நம்ம நண்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்திருந்தார். அப்போது வீட்டில் இருந்த தண்ணி கேனை பார்த்துட்டு எவ்வளோ காசு கொடுத்துப்பா தண்ணி வாங்குறீங்கன்னு கேட்டார். நானும் முப்பது ரூபான்னு சொன்னேன். உங்கள் ஏரியாவில் எவ்வளோப்பான்னு நான் திருப்பி கேட்டேன். அஞ்சு ரூபான்னு சொன்னார்.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அஞ்சு ரூபாய்க்கு யாருப்பா கொடுக்குறது, ஒரு லிட்டர் water பாட்டில் இருபது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு கேட்டதும், எங்கள் ஊருக்கு வா காட்டுறேன், உனக்கும் கண்டென்ட் கிடைச்ச மாதிரி இருக்குன்னு சொன்னார். சரி, நம்மளுக்கு தெரியாத விஷயமா இருக்குது, நம்மள மாதிரி தெரியாதவங்களும் இந்த வீடியோவை போட்டால் தெரிஞ்சுப்பாங்கன்னு போனேன். இது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்க சேலை கிராமம். இதுதான் நம்ம நண்பரோட ஊர். போகிற வழியெல்லாம் நிறைய கோவில் இருந்தது. நடுவில் பச்சை பசேல்னு வயல்வெளி. அப்படியே ராஜா சார் பாட்டு ஓடிச்சு. நண்பர் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் இருந்து இருபத்தஞ்சி லிட்டர் தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு எங்கன்னா கடையில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வருவார் போலன்னு பின்னாடியே போனேன். ஒரு ஆலமரம் வந்துச்சு. அந்த ஆலமரத்துக்கு கீழே நமக்கு பிடிச்ச தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய ஒரு பிரம்மாண்ட சிலை. எத்தனையோ சிலைகள் நின்ன மாதிரி தான் இது வரைக்கும் பார்த்துட்டு, முதல் தடவை இப்படி பிரம்மாண்டமாக கால் மேலே கால் போட்டு கெத்தாக உட்காந்துட்டு இருக்கிறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். உங்களுக்கு இந்த சிலை பிடிச்சிருந்தா லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த சிலைக்கு பக்கத்தில் பார்த்தா water atm. என்னடா இது புதுசாக இருக்குது, water ஏடிஎம்மா? வெறும் அஞ்சு ரூபாய்க்கு இருபத்தஞ்சு லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். கடந்த நிதியாண்டில் தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு கிராமங்களில் தலா ரூபாய் எட்டு லட்சம் மதிப்பில் மணிக்கு ஆயிரம் லிட்டர் சுத்திகரி ஆர்ஓ பிளான்ட்டுகள் அமைக்க அறிவிப்பு வெளியானது. அதில் ஒன்றுதான் சேலை கிராமத்தில் உள்ள இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர். கடந்த மாதம் இது பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதாவது ரூபாய் ஐந்து போட்டால் இருபத்தைந்து லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வரும். இந்த திட்டத்தால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து அப்பகுதி பெண்கள் கூறும்போது, குடிநீர் தொட்டி அருகே அமைக்கப்பட்டுள்ள இந்த பிளான்ட்டில் ஒரு மணி நேரத்திற்கு ஆயிரம் லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வெளிவருகிறது. இனி ஐந்து ரூபாய்க்கு இருபத்தைந்து லிட்டர் தண்ணீர் பிடிக்கலாம். இதே போல தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டம் செயல்பட தொடங்கினால் மக்கள் குடிதண்ணீருக்காக செய்யும் செலவை கொஞ்சம் குறைக்கலாம். இதனை ஏற்பாடு செய்திருப்பது ஊர் பஞ்சாயத்து தான். இதற்கான மொத்த செலவு ரூபாய் ஒன்பது புள்ளி ஏழு லட்சம் தான் ஆகியிருக்கிறது. இதற்கான முன்முயற்சியை மேற்கொண்டவர் அந்த கிராமத்தின் பஞ்சாயத்து தலைவர் திரு கோதண்டம் அவர்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் இதையே ஒரு முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு செயல்பட.
நல்ல குடி தண்ணீர் பஞ்சம் இருக்கும் கிராமங்களில் மட்டுமின்றி நகராட்சி, மாநகராட்சிகளில் அனைத்திலும் இதை செயல்படுத்தலாம். எத்தனையோ தொண்டு நிறுவனங்கள், லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் போன்றவை அவரவர் செயல்படும் ஏரியாக்களில் பத்து லட்சம் செலவில் இது போன்ற water ஏடிஎம்களை மிக சுலபமாக நிறுவி ஏழை மற்றும் நடுத்தர வர்க்கத்து மக்களுக்கு பேருதவி செய்யலாம். உலக மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தது ஒரு மாதமாவது கடுமையான தண்ணீர் பற்றாக்குறையை அனுபவிக்கின்றனர். இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தண்ணீர் போதுமானதாக இல்லாத நாடுகளில் வாழ்கின்றனர். உலக மக்கள் தொகையில் பாதி பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தண்ணீர் பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் பகுதிகளில் வசிக்கலாம். இத்தகைய காலகட்டத்தில் இது போன்ற வசதிகள் தண்ணீர் பற்றாக்குறையை போக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி அவங்க ஊர்லேயும் இது போன்ற வசதி கிடைக்க வழி செய்யுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.